இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்!
பாவேந்தர், புரட்சி கவி, இப்படியெல்லாம் ஒருத்தருக்கு சிறப்பு பட்டம் இருக்குது. யாரு? ஆமாங்க, சுப்புரத்தினம் என்ற இயற்பெயர் கொண்ட பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள்தான். நம்ம தமிழ் இலக்கியங்களும் புலவர்களும் பலவாறாக நம்முடைய தமிழை புகழ்ந்துள்ளார்கள். அதையெல்லாம் விஞ்சுகின்ற வகையில் பாவேந்தர் பாரதிதாசன் பலவாறாக தமிழை சிறப்பித்து பாடியுள்ளார். அந்த பாட்டு ஒரு திரைப்படத்துல வானொலியில சரோஜா தேவி அவர்கள் பாடுவாங்க. ஆஹா, என்ன இனிமை! பாரதிதாசன் கவிதைகள் புத்தகம் இருக்குங்க. அந்த நூலில் உள்ள தமிழ் அப்படிங்கிற தலைப்புல உள்ள அந்த பாடலைத்தான் இப்ப நாம பாட போறோம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். தமிழுக்கு வனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால். இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேர், புலவர்க்கு வேர். தமிழெங்கள் உயர்வுக்கு வான். இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோல். இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
பாரதிதாசன் அவர்களுக்கும் எனக்கும் தமிழ் என்றால் உயிர். அப்போ உங்களுக்கு? நன்றி, வணக்கம்.